பிக் பாஸ் நிகழ்ச்சியுடைய 8வது சீசன் முதல் நாளான இன்னைக்கு ரெண்டாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரோமோவில் ஜாக்லின் வந்து தனியாக நின்று பாய்ஸ் டீமோட சண்டை போடுறாங்க. அப்படி என்னடா நடந்துச்சு, வாங்க பார்க்கலாம். எப்போவுமே பிக் பாஸில் இருக்கக்கூடிய போட்டியாளர்கள் தான் வீட்டை ரெண்டாக்குவாங்க. ஆனால் இந்த டைம் வந்து பிக் பாஸே வீட்டை வந்து நடுவில் ஒரு கோடை போட்டு ரெண்டாக்கியிருக்கிறாரு. யாருக்கு எந்த சைடு அப்படிங்கிற குழப்பத்தை ஸ்டார்டிங்ல இருந்தே பிக் பாஸ் வந்து போட்டியாளர்கள் கையில் ஒப்படைச்சிட்டாரு. ஆனால் ரெண்டு பேருமே எனக்கு இந்த சைடு தான் வேணும்னு சொல்லி அடம் பிடிச்சதுனால பாய்ஸ் டீம் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, உங்களுக்கு பிடிச்ச அந்த சைடை நீங்கள் எடுத்துக்கோங்க, ஆனால் எங்களுக்கு வந்து ஒரு கண்டிஷன் இருக்குது, நாங்கள் சொல்கிற ஒரு வாரத்தில் நீங்கள் வந்து பாய்ஸில் யாரையுமே நாமினேட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு நிறைய பேர் வந்து ஓகே சொல்லி அவங்க வந்து அந்த சிங்கிள் பெட்டாக இருக்கு இல்லையா, அந்த சைடை வந்து கேர்ள்ஸ் வந்து எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் ஜாக்லினுக்கு வந்து இதில் உடன்பாடே கிடையாது. நேத்தையிலேருந்து கொஞ்சம் கேர்ள்ஸ் டீம்லேருந்து கொஞ்சம் தள்ளி தனியாகவே இருக்கிறாங்க. இது வந்து எனக்கு பிடிக்கல, உடன்பாடு இல்லை, பிக் பாஸ் என்கிட்ட கொஞ்சம் பேசுங்க அப்படின்னு சொல்லி அழுது புலம்பி நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ தான் அதை ரெண்டாவது ப்ரொமோவில் வந்து காமிச்சிருக்காங்க. டைரெக்டாக தீபக் கிட்ட போயிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து அந்த சைடில் இருக்கிற பெட்ரூம் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன், என்ன வந்து 4 வாரம் நாமினேட் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு தீபக் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இது வந்து எல்லாருமே எடுத்த டிசிஷன் தான், ஸோ இதில் வந்து எந்த மாற்றமுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இது வந்து எனக்கு உடன்பாடே கிடையாது அப்படின்னு சொல்லவும் ரவீந்தர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உனக்கு ஒருத்தருக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த உன் டீமில் இருக்கிற எல்லாருமே ஓகே சொல்லிட்டாங்க, நீ வந்து எந்த சைடு நிற்க போறன்னு ஸ்ட்ராங்காக டிசிஷன் எடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி வார்ன் பண்ணுறாரு. கடைசியாக முத்துக்குமரன் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சப்போஸ் நீங்கள் வந்து இதில் வந்து உடன்பாடே இல்லை, 24 ஹவர்ஸில் ஃபஸ்ட்டு எலிமினேஷனுக்கு நீங்கள் தான் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு கேட்டதுக்கு ஓகே நான் கண்டிப்பாக வெளில போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் வந்து சொல்கிறாங்க. ஸோ அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.